நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சேமிப்பு என்பது மனிதர்களுடைய வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். பாதுகாப்பான எதிர்காலம், நிலையான பொருளாதாரம் ஆகியவற்றுக்கு அனைவரும் கட்டாயம் சேமிக்க வேண்டும். இவ்வாறு பொதுமக்கள் சேமிக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட திட்டங்களில் ஒன்றுதான் நிலையான வைப்பு நிதி. இந்த திட்டத்தில் நீண்ட நாட்கள் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்நிலையில் 2 முதல் 5 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்காக அக்டோபர் மாதம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய வட்டி விகிதங்கள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் கனரா வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு 2 முதல் 3 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு 6.85% வரை வட்டியை உயர்த்தியுள்ளது. மேலும் 1 முதல் 2 ஆண்டுகளுக்கான வைப்பு நிதி திட்டத்திற்கு 6.8% வரை வட்டியை உயர்த்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல அவங்களுடைய கஸ்டமர்ஸுக்காக ஃபிக்ஸட் டெபாசிட்டுடைய வட்டி விகிதத்தில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் 1 முதல் 2 ஆண்டுகளுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டத்துக்கு 6.8% வரைக்கும் வட்டியை உயர்த்தியிருக்காங்க. அதே போல 2 முதல் 3 ஆண்டுகளுக்கான திட்டத்திற்கு 6.85% வரைக்கும் வட்டியை உயர்த்தியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.